தன்னுதே தன்னுதே தனதின தனுதி தன்னுதே தன்னுதே தனதின தன்னுதி தன்னுதே தன்னுதி தனதின தன்னுதி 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 தனதின தன்னுதி தன்னன்னா தன்னன்னா தன்ன நின்ன நன்னன்னா தன்னன்னா நன்னன்னா நன்ன நின்ன நன்னன்னா. இந்த மாதிரி பாடும்போது புரிகிற மாதிரியான வார்த்தைகள் வந்துடக்கூடாது. நம்ம புரியாத ஒரு உலகத்துக்குள்ளே போயிடணும். கலை என்பது என்னது, பாடல் என்பது என்னது, ஓவியம் என்பது என்னது? ஒரு புரியாத உலகத்தில் நமக்கு கிடைக்கிற ஒரு அனுபவங்கள், நமக்கு கிடைக்கிற ஒரு சந்தோஷங்கள். புரிஞ்சாதான் அது சந்தோஷம் கிடையாது. புரியலைனாலும் இப்போ ஒரு புடவை எடுக்கிறீங்க, அது பார்த்தா அது உங்களுக்கு என்ன புரியுதா? அழகாக இருக்குல்ல, டிசைன் அழகாக இருக்குல்ல, அதுபோல தான் வந்து நம்ம ரசிக்கிறதுக்கு இது ரசனை தான் முக்கியம். நம்ம கலையை பொறுத்தளவில் ரசனை தான் முக்கியம். அந்த அளவில் இப்போ நான் பாடின பாட்டில் உங்களுக்கு புரியலை, இருந்தாலும் அதில் உங்களால் ரசிக்க முடியுதுல்ல. அப்புறம் பார்த்தா இது ரொம்ப வித்தியாசமாக இல்லையா, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் வித்தியாசம் இருக்குதா இல்லையா, அதுதான் முக்கியம். ரொம்ப வித்தியாசம் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. சினிமா பாடல் போல் ரொம்ப வித்தியாசம் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருந்தால் போதும். இப்போ மனிதர்கள் இருக்கு, ஆடு இருக்குது, எல்லா ஆடும் ஒரே மாதிரியாக இருக்குது. ஒவ்வொரு ஆட்டுக்கும் சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்குல்ல, அந்த சின்ன சின்ன வித்தியாசங்கள் போதுமானது. அந்த சின்ன சின்ன வித்தியாசங்கள் தான் புதுமை என்பது. அந்த புதுமை என்பது இருக்குது. ஒரே பாட்டையா நான் திரும்ப திரும்ப பாடிக்கிட்டு இருக்கேன் சொல்லுங்கள்? இல்லை இல்லை. அப்போ வந்து சின்ன சின்ன வித்தியாசம் இருக்குது. அந்த சின்ன சின்ன வித்தியாசமே எனக்கு போதுங்க. அப்படிங்கும்போது இப்போ நானே பாடுறேன், எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். எனக்கு சின்ன சின்ன வித்தியாசம் இருந்தால் போதும், நானே பாடுறேன்ல, எவ்வளோ பெருமையாக இருக்குது. யாரோ ஒரு சினிமா இசைக்கலை அவர் பாடிட்டு அதை போய் நான் காப்பி அடித்து பாடிக்கிட்டு அப்புறம் வந்து அவர் சொல்லுவார், நான் தான் எல்லாத்தையும் பாடினேன் அப்படிம்பாரு. அப்புறம் நமக்கு தலைகுனிவு தானே, அசிங்கம் தானே. அந்த மாதிரி இது ஒரு சுயமரியாதை சார்ந்த ஒரு கண்டுபிடிப்பு. அதனால் மனித பாடல் என்பது மனிதர்கள் அனைவரும் சுயமரியாதையோடு இருக்கணும். யாரோ பாடினதை எடுத்து நாம் பாட வேண்டியது. அப்படி இருக்கும்போது அவருக்கு தான் எல்லா புகழும் போய் சேருது. அப்போ நான் ஒரு பாட்டு பாடுறேன், சின்னதாக எளிமையாக தான் இருக்குது, ரொம்ப எளிமையாக இருக்குது. ஒரு எளிமையான பாட்டை நான் பாடுறேன் அப்படின்னா இந்த பாட்டு நானே கண்டுபிடிச்சது. இது மாதிரி அப்போ எனக்கு ஒரு சுயமரியாதை இருக்குது. அந்த பாராட்டு ஃபுல்லாக எனக்கு தான் செய்கிறோம். எனக்கு ஒரு பெருமித உணர்ச்சி இருக்குது, தன்னம்பிக்கை இருக்குது, நானும் கற்பனை செய்கிறேன். சின்ன சின்ன புதுமை தான். ஒரு சின்ன சின்ன ஒரு பாட்டுக்கும் இன்னொரு பாட்டுக்கும் சின்ன சின்ன வித்தியாசம் தான். அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. அப்போ இதில் ஒரு பெருமை இருக்குது, எனக்கு ஒன்றும் அசிங்கம் இல்லை. ஏன்னா இன்னொருத்தர் பாடின ஒரு சினிமா பாட்டு, யாரோ ஒரு இப்போ சினிமா இசையமைப்பாளர் இருக்கார், யாரோ ஒருத்தர் இசையமைச்ச பாட்டை போய் நான் பாடுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ எனக்கு அதில் பெருமையே கிடையாது. யாரோ ஒருத்தர் பாடின பாட்டு அதை போய் நான் பாடுறேன்னா அதில் எனக்கு என்ன பெருமை இருக்குது? ஒன்றும் பெரிய பெருமைலாம் கிடையாது. அதில் வந்து அவமானம் தான். அப்புறம் அந்த பாட்டு அந்த இசையமைப்பாளர் என்ன சொல்லுவார், நான் தான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சேன், நான் என்னுடைய பாட்டு இல்லைன்னா நீங்கள் தூங்க முடியாது, நீங்கள் ஒரு வாட்டியாக என் பாட்டை கேட்டு தான் இன்னும் ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு என் பாட்டுக்கு நீங்கள் அடிமை அப்படின்னு சொல்லும்போது இது நமக்கெல்லாம் அவமானமாக இல்லையா, தலைகுனிவாக இல்லையா, சுயமரியாதை குறைபாடாக தெரியலையா? அதனால் ஒரு சுயமரியாதை அப்போ எனக்கு அந்த இது உணர்ச்சிச்சு, எனக்கு அந்த பாதிப்பு ஏற்பட்டுச்சு. நான் வந்து நம்ம பாடுறோம் அப்படின்னா நமக்கு ஒரு சுயமரியாதை இருக்கணும். யாரோ ஒருத்தர் பாடின பாட்டை நாம ஏன் பாடணும்? ஒரு ஈகோ தான் மனிதர்களுக்கு, இந்த ஈகோ அவசியம். அதனால தான் வந்து இப்போ நான் பாடுறேன், சின்ன சின்ன வித்தியாசங்கள் தான், ஒரு பாட்டுக்கும் இன்னொரு பாட்டுக்கும் சின்ன சின்ன வித்தியாசங்கள் தான்.
அதனால ஒன்றும் தப்பு இல்லை. அப்போ சின்ன ஆனால் நான் பாடுறேன், இது என்னுடைய பாடல் அப்படிங்கிற அந்த பெருமித உணர்வு, அந்த மான உணர்ச்சி, அதுதான் வந்து இந்த பாடல் கண்டுபிடிப்பதற்கு எனக்கு, நான் ஏன் இதை கண்டுபிடித்தேன் என்பதற்கு இது காரணமாக இருக்கிறது. இந்த மக்களுக்கு இதை கொடுக்க வேண்டும். அப்போ என்னை போல தான் இந்த மக்களும் பாதிக்கப்படுவாங்க. அவங்களுக்கும் இது, அப்போ அந்த மக்களுக்கும் இது தேவை. அந்த பொதுநல உணர்ச்சி தான். பிறர் மீதான அந்த அக்கறை இல்லாமல் இதை கண்டுபிடிக்க முடியாது. எந்த ஒரு கண்டுபிடிப்பும் சுயநலவாதிகளால் கண்டுபிடிக்க முடியாது. சுயநலவாதிகளால் கண்டுபிடிப்பு என்பது சாத்தியமில்லை. பிறர் நலம், மக்கள் மீது பிறரை பற்றி அந்த கவலை, அக்கறை இருந்தால் மட்டும்தான் அவர்களால் இது போன்ற கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்க முடியும். அந்த தகுதி எனக்கு இருந்ததால் தான் இந்த கண்டுபிடிப்பை நான் கண்டுபிடித்திருக்கிறேன். தொடர்ந்து நாம் பேசுவோம். பல தகவல்கள், பல விஷயங்கள் என்னால் முடிந்த அளவுக்கு நான் உங்களிடம் சொல்கிறேன். மிக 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 முக்கியமான தகவல்களைத்தான் நான் உங்களிடம் சொல்கிறேன். உலகத்தில் இதை தவிர முக்கியமான விஷயம் வேறு எதுவுமே கிடையாது. எந்த புத்தகத்திலுமே கிடையாது, எந்த மனிதர்களிடமே இருக்க முடியாது. கண்டிப்பாக கேளுங்க. இதை கேட்காம நீங்கள் வேறு எதையும் கேட்குறதுல இதை விட முக்கியமான விஷயம் வேறு எதுவுமே இல்லை.